சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புதிய தலைவலி, சிறைக்கு செல்கிறாரா? அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது கோவை நீதிமன்றம். அதாவது கடந்த மக்களவை தேர்தலின் பொழுது கோவைக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் முன்னாள் எம்பி கே.பி. பழனிசாமி பற்றியான அவதூறுகளை பரப்பியதாக கே.பி. பழனிசாமி அவர்கள் தன் மனதை காயப்படுத்தியதாக கூறி கோவை முதன்மை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார். இந்த வழக்கானது கடந்த சில மாதங்களாகவே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாமா என்று பல்வேறு கட்ட ஆலோசனைக்கு பிறகு கடைசியாக நேற்று இந்த வழக்கு விசாரணை ஏற்றுக்கொண்டதாகவும் இன்று நடைபெற்ற இந்த வழக்கானது கே.சி. பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. கோவை நீதிமன்றத்திற்கு ஆஜராக வேண்டும் ஏப்ரல் 12ஆம் தேதி என்று நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கோவை முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் குற்றவியல் அவதூறு வழக்கினை கே.சி. பழனிசாமி தாக்கல் செய்த இந்த வழக்கானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. கே.சி. பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் முன்னாள் எம்பி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்கள்தான் பாஜகவிற்கு செல்லப்பிள்ளையாக மாறிவிட்டார். அவர்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர். எடப்பாடி பழனிசாமியே மாற்றக்கூடிய வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் புதிதாக அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்கினால் நிச்சயம் ஓராண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம், இல்லை என்றால் அவர் ஜாமீனில் வெளியே வரலாம் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்ற பதவிற்கு தகுந்த அவரது செயல்பாடுகள் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அந்த பதவியை தான் அவர் களங்கம் செய்து வருகிறார். ஏனென்றால் அந்த பதவி முழுக்க முழுக்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு உரித்தானது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்களது நிழல்கள் போலவே செயல்பட முடியாது. ஏனென்றால் சேலத்தில் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது வீட்டில்தான் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளை சந்திக்க உத்தரவை பிறப்பிப்பார். ஏனென்றால் அப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் பாணியை பின்பற்றினார். ஆனால் தற்பொழுது முற்றிலும் மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் கிடையாது, அவரை பற்றி எந்த ஒரு கவலையும் எனக்கு கிடையாது என்று செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் தனி பாதையில் செல்கிறார். அவருக்கு பின்னால் கே.பி. முனுசாமி மற்றும் தங்கமணி, வேலுமணி இவர்களும் உடன் செல்கிறார்கள். 24 எம்எல்ஏக்களுக்கு மேல் செங்கோட்டையன் அவர்கள் தனது பக்கத்தில் வைத்திருப்பதால் 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜகவின் கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம். சரி, அவதூறு வழக்கில் எடப்பாடிக்கு தண்டனை வழங்கலாமா வேண்டாமா என்பதை கூறுங்கள்.